நான் ஏன் கால்சியம் டானிக்கை கொடுக்குறேன்னாக்கா, டைல்ஸ்லேயே நடக்குதுங்களா, அதனால கால் வளையுமா, கால் வளையும். குட்டி ஒருத்தனுக்கு அப்படிதான் கால் வளைஞ்சிருக்குது. ஒரு டாக்டர் கால் பண்ணி எனக்கு சொன்னாங்க, பிள்ளைங்க எல்லாம் டைல்ஸில் நடக்கிறதுனால கால் வளையுது, நீங்கள் உடனே கால்சியம் டானிக்கை கொடுங்க, இப்பயே கொடுத்தாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நான் கால்சியம் டானிக்கை கொடுத்தேன். அவங்க பாவம் இல்லையா, குட்டி பிள்ளைங்க இல்லையா, இருக்கட்டும், அதுகளுக்கு இல்லாதது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எங்கள் விஷயத்தில் பெரிய வளர வளர குட்டிகளுக்கு கால் ஃபியூச்சரில் ரொம்ப பிரச்சனை கொடுத்துரும். அதனால இப்பயே கால்சியம் டானிக்கை கொடுத்துட்டோம். கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பயம் இல்லாமல் இருக்கலாம். அப்புறம் அதுகளுக்கு கால் கை ஒரு ஒரு பக்கம் வளர்ந்துச்சுன்னா பாவம் இல்லையா, நமக்கு ஜுரம் அடிச்சா நமக்கு முடியலைன்னா டாக்டரை பார்க்க மாட்டோமா? நான்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நடக்க முடியாமல் இருந்தேன். ரொம்ப நடக்க முடியாது, நடக்கவே முடியாமல் போயிடும்னு நான் ரொம்ப இதாக கஷ்டத்தில் இருந்தேன். அப்புறமே ஏதோ கடவுள் புண்ணியத்தில், பைரவர் புண்ணியத்தில் நான் நடந்துட்டேன். அதனால தான் நான் இதுகளுக்கு என் உயிர் உள்ள வரைக்கும் நான் கஷ்டப்படணும், என் உயிர் உள்ள வரைக்கும் இதுகளுக்கு பணிவிட செய்யணும்னு நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன். வாயில்லாத ஜீவனை ரோட்லேயோ எங்கே முடியாமல் இருந்தாலும் உடனே அதுக்கு மெடிசன், அதுக்கு சாப்பாடு, அதுக்கு உணவு. நைட்டு 12 மணி 1 மணிக்கெல்லாம் நான் ஓடி போய் சாப்பாடு கொடுத்து உணவு கொடுத்து மாத்திரை கொடுத்துட்டு வருவேன். அதெல்லாம் நான் கணக்கு பார்க்க மாட்டேன். அலர்ஜி வந்துச்சு, 11,500 ரூபாய்க்கு மெடிசன் வாங்கி போட்டேன். இப்போ நல்லா இருக்குங்க, ஆரோக்கியமாக. அது என் மனசுக்கு நிம்மதி இருக்குது. அதனால் நம்ம மனசு நிம்மதி ஆகணும்னா இதை முழுமையாக நல்ல உள்ளத்தோட நேர்மையோட இதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. அதுதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் பிள்ளைங்கெல்லாம் புண்ணோடையும் ரத்தத்தோடையும் முடி இல்லாமையும் கால் நொண்டியாகவும் கை நொண்டியாகவும் இருந்தால் அது எங்களால் ஒரு வேளை சோறு கூட எங்களால் சாப்பிட முடியாது. அது என்னுடைய மனசு அப்படி. மற்றவங்க எப்படி இருக்காங்களோ தெரியாது, என்னுடைய மனசு இப்படி தான். இயற்கையிலே வந்த மனசு இதெல்லாம். நான் வந்து இப்போ உருவாக்கிக்கல அந்த மனசை.